GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். பொறுமையையும் நிதானத்தையும் தன்னுடைய குணமாகவே கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்ல பலன்களையே உண்டு பண்ணக்கூடிய மாசமாக அமையும்னு எதிர்பார்க்கலாம். அதற்கு காரணம் சூரியன் 9ல் பயிற்சி ஆகிறது தான். ஏன்னா போன மாதம் வரைக்கும் சூரியன் 8ல இருந்து சனி உங்களுடைய ராசிநாதன் சனியை பார்த்துட்டு இருந்ததுனால உங்களுக்கு உடல் சோர்வு, மனசோர்வுலாம் ஏற்படுது. ஆனால் இந்த முறை உச்சம் பெற்ற புதனோட உங்களுடைய ஆயுள் ஸ்தானாதிபதி சூரியன் சேர்றதுனால உங்களுடைய மைண்டில் ஒரு உற்சாகம் பிறக்கும். உற்சாகம் பிறக்கிறதுனால நீங்கள் சுறுசுறுப்பாக செயலாற்றுவீங்க. பல காரியங்கள் போன மாதம் சுற்றி சுற்றி செஞ்சாலும் அது வேகமாக முடிஞ்சிருக்காது. ஆனால் இந்த மாதம் எந்த காரியத்தை தொட்டாலும் அது உடனே முடியக்கூடிய ஒரு அமைப்பை உண்டு பண்ணுது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு உற்சாகமான மாதமாகவே இருக்கும். ஏழரை சனியோட தாக்கத்தில் நீங்கள் இருந்தாலும் சனி வக்கரம் பெற்றிருக்கிறதுனால சில முடிவுகளை நீங்கள் யோசித்து தான் எடுக்கணும். ஆனால் அதே சமயம் வக்கர சனி நன்மையை தான் உண்டு பண்ணும். குடும்பத்திலையும் மனமகிழ்ச்சியும் உண்டு பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவு அற்புதமாக இருக்கும். ரெண்டு பேருக்கு மத்தியில் புரிதல் நல்லாவே இருக்கும். விட்டு கொடுக்குற குணமும் ரெண்டு பேருக்கு மத்தியில் பிரகாசமாக தெரியும். தொழில் உத்தியோகம் அப்படின்ற அமைப்பு வரும்போது உத்தியோகம் பார்க்குற மகர ராசிக்காரங்க கொஞ்சம் கடுமையாக பாதிக்கப்பட்டு தான் இருந்தீங்க போன மாதம்லாம். ஆனால் இந்த மாதம் சுக்கிரன் உங்களுடைய 10ஆம் இடத்துல ஆட்சி பெறதுனால நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு நல்ல பேரை உண்டாக்கி கொள்ள முடியும். அது உங்களுடைய திறமை அடிப்படையில் அது அமையும். சொந்த தொழில் செய்கிறவங்க, சொந்த தொழில் செய்யக்கூடிய தொழிலதிபர்கள், வியாபாரிகள், இவங்களுக்கெல்லாம் இது பொன்னான காலமாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு புதன் சுக்கிரன் இந்த 2 மாதங்களும் இந்த மாதம் பிரமாதமான இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு லாபம் பெருகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். குழந்தைகளுடைய கல்வி விஷயத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுடைய புத்திரஸ்தானத்தில் குரு தான் இருக்குது. ஸோ புத்திரஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால அது உங்கள் ராசியை பார்க்கறதுனால அது உங்களுக்கு மட்டுமல்ல பிள்ளைகளுக்கும் நன்மையை ரொம்பவே கொடுக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய எந்த அமைப்பும் இப்போ இல்லை. மூத்த சகோதரர்கள் மூலியமா சில நல்ல செய்திகளை எதிர்பார்க்க முடியும். மகர ராசிக்கு சாதகமான நாட்கள் செப்டம்பர் 18, 19, 20, அக்டோபர் 4, 5, 6, 16, 17. பாதகமான நாட்கள் செப்டம்பர் 21, 22, அக்டோபர் 13, 14, 15.
இந்த பாதகமான நாட்களை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா இந்த நாட்களில் நீங்கள் எந்த விஷயத்தையும் துணிஞ்சு முடிவெடுக்கலாம். உங்களுக்கு தசாபுத்திகள் மோசமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுருந்தா இந்த நாட்களில் முடிவுகள் எடுக்கிறத ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். பண வரவு நாட்கள் செப்டம்பர் 25, 26, அக்டோபர் 6, 7, 8. சந்திராஷ்டம தினங்கள் 29, 30, 1. இந்த நாட்களில் நீங்கள் எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லது. இந்த மாதத்துடைய பலன்களை நீங்கள் மேம்படுத்தி கொள்ள தட்சிணாமூர்த்தி வழிபாடும் குருவோட ஜீவசமாதிகளுக்கு போகிறதும் உங்களுக்கு பெருத்த பலனை உண்டு பண்ணும்.